வணக்கம். இன்னைக்கு வீடியோ பழிக்கு பழி, போட்டிக்கு போட்டி. அதாவது அந்த காலத்தை சொல்லுவாங்க, ரத்தத்துக்கு ரத்தம், சண்டைக்கு சண்டை, போருக்கு போர், அந்த மாதிரி அது மருவி இப்போ இந்த காலத்தில் எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஃபோன் கால் பண்ணிக்கலாம், நாங்களும் பண்ணுவோம். நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்க, நாங்களும் பண்ணுவோம். நீங்கள் மெயில் பண்ணுறீங்க, நாங்கள் அதுக்கு முன்னாடி மெயில் பண்ண மாட்டோம், அதுக்கப்புறம் மெயில் பண்ணுவோம். அப்புறம் நீங்கள் ஏஐ போடுறீங்களா வீடியோ, நாங்கள் ஏஐன்னு அந்த மாதிரி அட்வான்ஸாக நீங்கள் எது பண்ணாலும் அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்று பண்ணுவோம். நீங்கள் ஒரு நல்லது பண்ணுறீங்களா, நாங்கள் அதை பண்ணுவோம், அதுவும் பண்ணுவோம். நீங்கள் பண்ணிட்ட பிறகு பார்த்து பண்ணுவோம். இல்லை அந்த மாதிரி தான் இருக்குது. என்னென்னா, இறந்து போன அஜித்குமார் குடும்பத்துக்கு முதலமைச்சர் ஃபோன் பண்ணி சாரி கேட்டு உங்கள் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு பேசியிருந்தார். அதுக்கு நாங்கள் ஒரு ஃபோன் கால் பண்ணுறோம், நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், நாங்கள் ஃபோன் பண்ணி அதை வீடியோ எடுத்து அதை மக்கள்கிட்ட சொல்கிறோம், நாங்களும் ஃபோன் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு ஐயா எடப்பாடியார் ஒரு வீடியோ ஃபோன் கால் பண்ணி வீடியோ போட்டிருக்காரு. ஒரு விஷயம் சொல்லணும், இறந்து போன அஜித்குமார், அவர் இழந்திருக்கிற குடும்பம், அவரோட இறப்பு, அந்த குடும்பத்தோட வலி, இதை எதையும் சிரமப்படுத்தணும், கிண்டல் பண்ணணும், கேலி ஆக்கணும் அப்படின்ற எண்ணம் ஒரு நாளும் கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க கூட இருக்கிறோம், அவங்களுக்கு நடந்தது இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது, நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம் எனக்கும் நடக்கலாம்ன்ற பயத்தோடு தான் இருக்கிறோம். எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க கூட இருக்கிறோம், நீதி கிடைக்கிறது அவங்க கூட எப்பவுமே இருப்போம். இதுதான் நம்ம நிலைப்பாடு. ஆனால் இந்த விஷயத்தில் இறந்து போகிற அஜித்குமார் வச்சு அவருக்கு நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது இப்படி அப்படி இல்லாமல் இதை ஒரு மலிவான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஃபோன் பண்ணி சாரி சொல்றாரு, அந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்று சாரி சொல்றாரு, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கிறாரு, எது வந்தாலும் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. அது இல்லாமல் குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கொலை வழக்கு போட்டாங்க, சிபிஐக்கு விசாரணை மாற்றிட்டாங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இப்படி எல்லா விஷயம் சரியாக பண்ணுங்கிறாங்க. ஓகே, இந்த அரசு இதெல்லாம் பண்ணலை, இதெல்லாம் தப்பாக பண்ணுறாங்க, அதை நம்ம பண்ணுவோம், அதை எடுத்து சொல்லுவோம், அதை மக்கள்கிட்ட கொண்டு போவோம்னு ஒரு எதிர்கட்சியோ இல்லை மற்ற கட்சியோ பண்ணால் பரவாயில்ல. ஆனால் முதலமைச்சர் ஒரு ஃபோன் பண்ணிட்டாரு, அந்த ஃபோன் கால் வர எல்லாருக்கும் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, நான் ஒரு ஃபோன் பண்ணுறேன் பாரு, அதை நீங்கள் வீடியோவில் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் கால். ஏன்னா அந்த பிரச்சனை தெரிஞ்சவனை எடப்பாடியார் கட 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 கடன்னு போய் நின்னார்ல, எங்கே வீட்டிலேருந்து அப்படி போனார், டிவியை பார்த்து நின்றுட்டார். ஏன்னா ஸ்டெர்லைட் பிரச்சனையை டிவியை பார்த்தானே தெரிஞ்சுக்கினாரு. ஸோ இதுவும் டிவியை பார்த்துருக்காரு, அப்படி கடற்கன்னு போய் நின்றுக்கிறாரு, மக்களுக்காக நிற்காம டிவி முன்னாடி நின்று இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கல. அவர் மக்களுக்காக போராடுற போராளி, அவர் என்ன மாரி போராளி, அந்த போராளியோட ஃபோன் கால் பாருங்க, அப்போ தெரியும் அவரோட போராட்ட குணம் என்னன்னு.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையா தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க.
மரணம் அடைஞ்சிட்டாரா? அவங்களுக்கு தெரியாது, இவர் சொல்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாதுல்ல, யாருக்குமே தெரியாதுல்ல. அதை வந்து சொல்கிறாரு, அந்த நிகழ்வை எடுத்து சொல்கிறாரு, இதான் நடந்தது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறார். செய்தியாளர் யாரு? Not only எதிர்கட்சி தலைவர் செய்தி சொல்வார். இதான் அந்த ஃபோன் கால். இப்படி தான் எல்லாரும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பேச முடியாது. ஒரு நல்ல மனுஷன் அவர், தூய்மையான மனுஷன், அவர் மனசு தூய்மையானது. ஆளுமையா அவர், என்ன மாரி ஆளுமை, ஆளுமைன்னா இப்படி இருக்கணும். அவர் இறந்துட்டாருன்னு அந்த குடும்பத்துக்கு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. இந்த ஆறுதல் முன்னாடியே சொல்லிடலாம்ல, முன்னாடியே இவரு சிஎம் ஃபோன் பண்ணல அப்படி எப்படி சொல்ல முடியும்? இப்போ தான் சொல்லுவோம். அவர் பண்ணார்ல, நான் எப்படி கொடுத்தேன்?
யாருக்கிட்ட? எதிர்கட்சி தலைவர்னா சும்மாவா? அப்போதைக்கு அவர் சிஎம்மாக இருந்தார். அப்போ பண்ணாத விஷயமா ஸ்டெர்லைட்டு பிரச்சனையா இல்லை ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணமா? அவருக்கு தெரியாதா? அதை எப்படி ஹேண்டில் பண்ணுது? நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கல்ல, இனி ஏன் ஃபோன் காலை பாரு, நீங்கள் கேட்க முடியாது, பார்க்கவும் முடியாது. ஏன்னா வீடியோ எடுக்க சொல்லுவேன், நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் அதை வீடியோ எடுங்க, அதை வந்து எல்லோரும் காட்டுங்க. அந்த மாதிரி ஒரு சுத்தமான மனசுக்காரியா வெகுளி, எவ்வளோ நல்ல மனுஷன்.
தைரியமா இருங்கம்மா.
ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு ஆரம்பிக்க முடியாது, அந்த நிகழ்வை சொல்லிட்டு தான் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா நீங்கள் நினைப்பீங்க இப்படி கூட ஆரம்பிக்கலாம், நான் ஆள்ற காலத்தில், என்னோடய ஆட்சி காலத்தில் அப்போ வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதை நான் எப்படி அந்த மக்களுக்கு போய், அந்த அம்மாக்களுக்கு போய் எப்படி நான் ஃபோன் பண்ணி பேசுனேன், நேரில் பார்த்தேன். ஏன்னா ஸ்டெர்லைட் பிரச்சனையில் 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அப்போ எல்லார் வீட்டுக்கு இவர் போனாரா? இல்லை, அப்போ கொஞ்சம் வேலையாக இருந்தார். அதுக்கப்புறம் ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலைக்கு இவர் போய் நின்னாரா? தெரியாது. அதை எப்படி சொல்லி பேச முடியும்? அதனால் இந்த சம்பவத்தை எடுத்து சொல்கிறார். எடுத்து சொல்லி பேசிட்டு அப்புறமா வர்றாரு, அந்த வலியை பற்றி சொல்லுவார். மறுபடியும் சொல்கிறேன், அந்த மரணத்தையோ அவங்க வலியோ ஒரு நாள் கிண்டல் பண்ணணுன்ற எண்ணம் நமக்கு ஒரு நாளும் கிடையாது. ஆனால் இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இது மீள முடியாத துயரம். ஒரு தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். இது யாராலையும் மன்னிக்க முடியாதது. இதை வந்து பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும். பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும்.
அடா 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 அடா, தாய் மனது கொண்டவர், ஒரு தாய் மாணவர் அவரு. தாய்க்கு தான் அந்த வழி தெரியுன்றது இவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. எப்போ தெரிஞ்சிருக்கு பாருங்க, 2018 ஸ்டெர்லைட் படுகொலை நடக்குது. அதுக்கப்புறம் இப்போ தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அங்கேயே இறந்துருக்குறாங்க, ஸ்னோனில்னு தங்கச்சி இறந்துருக்கு, அவங்களுக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு தான் அந்த வழி தெரியும்னு இப்போ தெரிஞ்சிருக்கு. 2018க்கு அப்புறம் ஒரு 6 வருஷம் தெரிஞ்சிருக்கு. தாய் மாணவர் அவரு. ஐயா தாய் மாணவர், ஒரு தாயோட வலியை புரிஞ்சவர். அதாவது உங்கள் ஆட்சி காலத்தில் 13 பேரை சுட்டு கொன்னாங்க, அவங்க வீட்டு நம்பர் வேணுமா, ஃபோன் பண்ணி பேசுகிறீங்களா? அந்த வழியை எப்பயாவது புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ ஃபோன் பண்ணீங்களா? தெரியலையே. அப்போ நேரில் போய் பார்த்துரு. அப்போ நடந்தது எனக்கு ஞாபகம் இல்லை, நான் அப்போ ரொம்ப சின்ன பையன், ஐயாவுக்கு அது ஞாபகம் இருந்துச்சான்னு தெரியல. 2018 நடந்துச்சு. அப்போ வந்து அது தெரில, என்ன சொல்கிறது இல்லை. ஐயா இவர் இறந்து போன ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க குடும்பத்துக்கு ஃபோன் நம்பர் இருக்கா? யாராவது இருந்தால் இதை இப்படிலாம் பேசக்கூடாது, நான் பேசுகிற மாதிரி யாரும் பேசாதீங்க, அது ஏன் வாய் இல்லை, வெளியே பேசுகிறாங்க, அது என்னால் பொறுத்துக்க முடியல. அது இங்கே வந்து நான் எடுத்து சொல்கிறேன். நான் எடப்பாடி ஐயா வந்து ரொம்ப நேசிக்கிறேன், அவரு கூட தான் எப்பவுமே நான் இது பண்ணுறேன், பயணிக்கிறேன் அவர் கூட தான். I love Modiji, I love Amit Shahji எல்லாருக்கும் தெரியும். I love Edappadi ஐயா. எங்கள் ஐயாவை நான் வந்து பயங்கரமாக காதலிக்கிறேன். இந்த ஃபோன் காலுக்கு அவர் மேலே எனக்கு காதல் வந்துருச்சு. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு விசுவாசமாக இருக்கிற விசுவாசியா நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டியதானே ஐயா, அப்படி யாராவது கேட்காதீங்கன்னா அப்படிலாம் கேட்குறீங்க. இந்த ஃபோன் பண்ணிட்டால நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணீங்க, நாங்கள் ஒரு ஃபோன் பண்ணுவோம், அவ்வளோதான். ரூல்ஸ் அதான், கேமில் ரூல்ஸ் அவ்வளோதான். மேட்ச்னா மேட்ச், நீங்கள் ஃபோன் பண்ணி நானும் ஃபோன் பண்ணிட்டேன். எது வந்து நல்லா இருக்குது? நீங்கள் வந்து ஆடியோ தான் காமிச்சிங்க, நாங்கள் வீடியோ காமிச்சிக்கிறோம். ஒரு ஆளை வச்சு வீடியோ எடுத்து பாருங்கள், நான் ஃபோன் பண்ணிட்டேன், அவங்க வழியை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் என் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர்.
போய் நேர்லலாம் பார்க்கறதில்ல. எப்படி நேரில் பார்க்க முடியும்? எவ்வளோ வேலை இருக்குது. ஒரு எதிர்கட்சி தலைவர்னா சும்மாவா?
தைரியமா இருங்கம்மா,
அவங்க கட்சியிலேருந்து 4 பேரை இந்து முன்னணி நடத்தின முருகன் மாநாட்டுக்கு அனுப்பி வைப்பார். அதுக்கு டைம் இருக்குது. பின்ன முருகன்னா சும்மாவா? நான் முருகனை கும்பிட்றேன், முருகன் தான் எனக்கு எல்லாமே. அந்த முருகன் மாநாட்டுக்கு அனுப்புவார். ஏன்னா அவங்க கூட தான் கூட்டணி வச்சுக்கிறாரு. அங்கே அனுப்புவார், இங்கே அனுப்புனாரா இல்லை? ஏன்னா எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க. அவரே ரொம்ப பிஸி. ஃபோன் பண்ண தான் நேரில் போய் பார்த்துருக்கலாம், ஆறுதல் சொல்லியிருக்கலாம், கூட நின்று இருக்கலாம். அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. அவருக்கு தான் தெரியும் அவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாருன்னு.
தைரியமா இருங்கம்மா.
முதல்வர் ஸ்டாலின் சாரி சொல்றாரு. அந்த பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கிறார், இந்த அரசு நிற்கிது, எல்லாமே பண்ணியாச்சு. இது பண்ணலைன்னு ஒன்று எடுத்து சொன்னால் நம்மளும் கேட்டு ஆமாம் இதெல்லாம் நீங்கள் பண்ண மிஸ் பண்ணிட்டீங்க, இதை பண்ணல ஐயா, நீங்கள் ஏன் பண்ணலன்னு நம்ம கேள்வி கேட்கலாம். எல்லாத்தையும் சரியாக பண்ணிட்டு வராங்க. அந்த மாதிரி கேள்வி ஏதாவது வச்சு நம்மளையும் கொஞ்சம் அறிவாளியாக்கி நம்மளையும் கொஞ்சம் போராட வச்சா பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஆட்சி பண்ண காலத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணோம், நீங்கள் அப்படி பண்ணலை, நீங்கள் லேட்டாக பண்ணுறீங்க, நீங்கள் சரியாக பண்ணலைன்னு சொல்லலாம். இவரோட ஆட்சி காலத்தில் சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் கொடூரமாக அடித்து கொடூரமாக கொல்லப்படுறாரு. ஸ்டேஷனில் லாக்அப் டெத் நடக்குது. அது நடந்த உடனே இமீடியட் ஆக்ஷன் இவர் எடுத்தாரா? அப்படியாப்பட்ட ஆக்ஷன் என்ன ஆக்ஷன் தெரியுமா? ஏன்னா 23ஆம் தேதி அந்த விஷயம் வருதுன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. 28ஆம் தேதி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. 23, 5 நாள் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு. அதான் இமீடியட் ஆக்ஷன். அந்த மாதிரி ஆக்ஷன் நீங்கள் எடுத்தீங்களா? அந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும். அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் பார்க்கணுமே. 23ஆம் தேதி நடந்தது, நமக்குலாம் 23ஆம் தேதி தெரிய வந்து டேட்டு சரியாக தெரியல. ஆனால் 28ஆம் தேதி ஒரு 5 நாள் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்து கற்றுங்க எப்படி ஆக்ஷன் எடுக்கணும்னு.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் செல்போன் கடை நடத்தி வருபவர் திரு ஜெயராஜ், அவரது மகன் திரு பென்னிக்ஸ் அவர்கள். இவர்கள்
பார்த்து படிக்கிறாருங்க. ஏன்னா அவருக்கு அந்த சுச்சுவேஷனில் நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இந்த பிரச்சனை அவருக்கு தெரியல. அதனால் ரிலாக்ஸாக பார்த்து படிக்க என்ன நடந்ததுன்னு நமக்கு எடுத்து சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு அந்த பொறுப்பு இல்லை, அதான் என் பொறுப்பு, இப்படி இருக்குன்னு என் பொறுப்பு. பார்த்து படித்து சொல்லணும். நமக்கு என்ன நடந்ததுன்னா அந்த டைமில் நீங்கள் மறந்துருப்பீங்க, நானும் மறந்துருப்பேன். அங்கே என்ன நடந்ததுன்னா
அந்த செல்போன் கடை மூடுவது சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனையில் இருவர் மீதும் வழக்கு போட்டு
கடை மூடுற பிரச்சனை. அது கடை மூடுற பிரச்சனைங்க. நீங்கள் என்னமோ நினச்சிட்டீங்க, ஒரு கடை மூடுற பிரச்சனை. அதில் என்ன ஆச்சுன்னா அவங்க கொல்லப்பட்டாங்களா, அவங்க கொடூரமாக தாக்கப்பட்டாங்களா, அவங்க சித்திரவதை அனுபவிச்சாங்களா, அவங்கள என்னென்ன பண்ணாங்க, அந்த டீட்டெயிலாம் சொல்லுவார் பாருங்க, மிரண்டு போயிடுவீங்க.
கோயில்பட்டி கிளை சிறையில் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். இருவரும் கோவில்பட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இறந்துள்ளனர். இருவரும் கோவில்பட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இறந்துள்ளனர்.
அவ்வளோதான், இறந்துள்ளனர், அவ்வளோதான் சொல்லுவாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, என்ன நடந்தது, அந்த டீட்டெயிலாம் அவர் சொல்ல மாட்டார். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க, நீங்கள் புலனாய்வு பண்ணி தெரிஞ்சுங்க. அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னு, இறந்துள்ளனர். அதுக்கு
இது குறித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது.
கோர்ட்டே சுமோட்டா வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு. அவங்க எடுத்தாங்களா தெரியுது, கோர்ட்டே அதை பண்ணிச்சு. அவங்களுக்கு வேலை கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. அப்படி தான் இருக்குது. இல்லை அந்த டைமில் அவருக்கு என்ன சூழலோ, அவர் எவ்வளோ வேலையில் இருந்தாரோ, அவருக்கு தெரிய வந்த தகவல் அவ்வளோதான். ஏன்னா அவர் எப்பவுமே எல்லாத்தையும் டிவியை பார்த்து தெரிஞ்சுப்பார். அதை நான் சொல்ல, அவர் சொன்னார் ஸ்டெர்லைட் பிரச்சனையில்.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
இதையும் டிவியை பார்த்து தெரிஞ்சிருப்பார். அதனால தான் படித்து சொல்கிறார், எழுதியிருக்காங்க என்னென்னு, அதை பார்த்து படித்து இந்த மாதிரி நடந்திருக்கு, அவங்க இப்படி ஆயிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான், அதை நான் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன்னு ஒரு முதலமைச்சர் சூப்பரான அந்த நேரத்தில் எடுத்தார் பாருங்க ஆக்ஷனு. இந்த மாதிரி ஆக்ஷனு, இதுதான் ஆக்ஷன். இதை நீங்கள் எடுக்கலாம், அவர் கேள்வி கேட்பார் தான், ஃபோன் பண்ணுவார் தான். இந்த மாதிரிலாம் ஆக்ஷன் எடுக்கணும், இப்படி இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறது, இப்படி இருந்தாலும் இவங்க என்னங்க சொல்கிறது. அந்த டைமில் அவங்களோட அமைச்சர், அவர் பேர் கடம்பூர் ராஜுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாஸ்க் போட்டிருக்காரு, சரியா தெரில, அவர் தான் நினைக்கிறேன். அவர் ஒன்று சொல்லியிருப்பார் அந்த டைமில்,
லாக்அப் டெத் என்பது காவல் நிலையத்திலேயே தாக்கப்பட்டு அங்கே உயிரிழந்தால்தான் அதற்கு லாக்அப் டெத் என்று பெயர்.
போடு அப்படி போடு பா என்னம்மா பேசியிருக்காரு. அது லாக்அப் டெத்தே இல்லைங்க. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம் லாக்அப் டெத்து கிடையாது. அமைச்சர் சொல்றாரு, தெரிஞ்சுங்க, இப்படிலாம் ஆக்ஷன் எடுக்கணும், இப்படிலாம் இருக்கணும். நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க கூட நீங்கள் என்னமோ ஃபோன் பண்ணி சாரிலாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்றீங்க, அரெஸ்ட் பண்ணுறீங்க, வழக்கு போடுறீங்க, சிபிஐக்கு மாற்றுறீங்க, சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாது. அது லாக்அப் டெத்தே இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஆக்ஷன் எடுக்கணுங்க நீங்கள். அப்படி எடுத்தால் தானே சரியாக இருக்கும். இல்லை ஆமாம், அது லாக்அப் டெத்தே கிடையாது. லாக்அப் டெத் என்னன்னா,
லாக்அப் டெத் என்பது காவல் நிலையத்திலேயே தாக்கப்பட்டு அங்கே உயிரிழந்தால்தான் அதற்கு லாக்அப் டெத் என்று பெயர். ஆனால் இன்று நடைபெற்ற சம்பவம் காவல் நிலையத்தில் விசாரிக்கப்பட்டு காவல் நிலையத்தில் இருந்து அவர்கள் மேஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டு 2-3 நாட்களுக்கு பிறகு அந்த சம்பவம் நடைபெற்றது.
இதுதான் லாக்அப் டெத் என்னன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன். அது லாக்அப் டெத் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு தெளிவான ஆக்ஷன் எடுக்கணும், தெளிவான விளக்கு மக்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி அருமையாக பாதிக்கப்பட்டவங்க கூட நின்று மக்களுக்காக இருக்கணும். நீங்கள் என்னமோ எப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இவங்கள மாரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். நான் எப்பவுமே இவங்க பக்கம். I love Modiji, I love Amit Shahji, I love Edappadi ji. இப்போ எடப்பாடி ஐயா ஜி கிடையாது, தமிழ் இல்லை ஜி கிடையாது. இந்த மாதிரி இருங்க. இல்லை
இருந்தாலும் கூட இன்றைக்கு மதுரை ஹைகோர்ட் கிளை தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்திருக்கின்றது.
இருந்தாலும் கூட கோர்ட் ஆக்ஷன் எடுத்திருக்கு. இருந்தாலும் கூட, ஏன்னா அது லாக்அப் டெத்தே இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்கப்பா பாதிக்கப்பட்டவனுக்கு. இருந்தாலும் இப்படி இருக்கணும் ஆட்சின்னா. நீங்கள் பண்ணுற ஆட்சியா இதுதான்ப்பா ஆட்சி. என்ன ஆட்சி, சூப்பர் ஆட்சி. இருந்தாலும் கூட ஆஹா இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க கேட்டால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
தைரியமா இருங்கம்மா.
இப்போ பிஜேபி அப்படியே இந்த விஷயத்தை கொந்தளிக்கிறாங்க, மக்கள் பக்கம் நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க கூட இருக்கிறாங்க, போராடுறாங்க, கத்துறாங்க. அப்படியே ட்விட்டரில் பார்த்தா ஒரே சத்தமாக இருக்குது. என்னன்னு பார்த்தா எங்கவா எல்லாம் சுக்லாம் வருது, விஷ்ணு சசி வரணும், அந்த மந்திரம் கூட இல்லை. அது ஒரு மாதிரி கோபமான கொந்தளிப்பு, ஒரு பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கிற ஒரு வேதனை, வலி, அவனுக்காக போராடுற எண்ணம். அப்படியாப்பட்ட கட்சியா பிஜேபி? அந்த கட்சி அப்போ இருந்த கட்சியோட தலைவர் சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்துக்கு என்ன சொன்னார் தெரியுமா? ஆடி போடுவீங்க, இப்போ என்ன அது போராட்டம், இப்போ என்ன மக்கள் கூட நிற்கிறது. அப்போ இருந்து இருப்பார் அவர் எல் முருகன் ஐயா. முருகா உன்னோட மகிமையே மகிமை.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையாக உருவாக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டு, தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கினுக்கிறாங்க இல்லை, அது தேவையில்லாத பிரச்சனை அப்போ உருவாக்கிட்டாங்க. இப்போ வந்து அரசு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு, எல்லாம் பண்ணியும் இப்போ தேவை இருக்கிற பிரச்சனையை அவங்க உருவாக்கினுக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கணும் தான், அவங்களும் பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் அப்படி இல்லையே, இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இந்த அரசு இதை பண்ண தவறிடுச்சுன்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரே ட்விட்டர் ஃபுல்லாக சத்தமாகுது, அதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. அப்போ அந்த வழக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குறாங்க. அந்த அளவுக்கு தெளிவான ஒரு அரசியல்வாதி அவர் வந்து ஒரு ஒரு அந்த கட்சியோட மகிமையை, அந்த மகிமை, அந்த திறமை, அந்த கட்சி இருக்குதுல்ல, அந்த கட்சி அப்படி தான் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கணும் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க, டென்ஷன் ஆகிடுவாங்க. ஏன் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறீங்க, ஏதோ அது போய் தேவையில்லாத பிரச்சனை உருவாக்குறீங்க இல்லை, அதான் என் கட்சி, எங்கள் கட்சினா சும்மாவ அறிவாளியா எல்லாரும்.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் ஒரு சின்ன இஷ்யூவை வந்து எடுத்துட்டு போயிட்டு ஒரு சின்ன இஷ்யூவை வந்து
இது ஒரு சின்ன இஷ்யூ, ஸ்மால் இஷ்யூ, சின்ன இஷ்யூ போய் பெருசாக்குறீங்க. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம் சின்ன இஷ்யூ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சின்ன இஷ்யூ இல்லை அது. அந்த சின்ன இஷ்யூ வந்து நீங்கள் பெருசாக்கிட்டீங்க, அது வந்து ஏற்றுக்கவே முடியாது. என்ன பண்ணுற சின்ன இஷ்யூ, ரொம்ப சின்ன இஷ்யூ. இதுதான் எங்கள் கட்சியோட ஒரு மக்கள் பணி. மக்களுக்காக இருக்கிறது, மக்களுக்காக போராடுறது, மக்களுக்காக வாழ்கிறது, மக்களுக்காக சாவுறது. போ செத்துப்பாங்க மக்களுக்காக, அதான் எங்களோட இதுவே. அப்படியேப்பட்ட ஒரு ஐயா அவர். இப்போ மக்களுக்காக இதுவாக இருக்கிற, மக்களுக்காக அமைச்சராக இருக்கிற அவர் எப்போ மக்களுக்காக, அந்த கட்சி மக்கள் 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 தான் எல்லாமே. சின்ன இஷ்யூ ஆனால் மக்களுக்காக இருக்கிறது. என்ன பேசுறது தெரியல. இதுதான் இங்கே நடக்குது. அஜித்குமார் இறந்து போயிட்டாரு, அவருக்கு நீதி வேணும். இனிமேல் யாருக்கும் அப்படி நடக்கக்கூடாது. அவங்க குடும்பத்துக்கு நீதி வேணும், அவங்க குடும்பத்துக்கு கூட நிற்கணும், பாதிக்கப்பட்டவங்க கூட எப்பவுமே இருக்கணும். இந்தமாரி காவல்துறை இனிமேல் இந்தமாரி பண்ணக்கூடாது, மக்களுக்கு பாதுகாப்பாக எல்லாரும் இருக்கணும், இந்த அரசு அதை உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படி சொன்னால் அதுதான் தப்பு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஃபோன் கால் பண்ணலாமே, நீங்கள் பண்ணிட்டீங்க நாங்களும் பண்ணக்கூடாதா? அப்புறம் அப்போ நாங்கள் பண்ணோன்னா அப்புறம் குறையாடுல, மொய் வைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நான் 1000 வச்சு நான் 1001 ரூபா வைக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது கொடுமை. இந்த மரணத்தை வச்சு இப்படி ஒரு அரசியல் பண்ணுமா? அந்த குடும்பத்துக்கு எதாவது நல்லது பண்ண முடிஞ்சால் போய் பண்ண வேண்டியது தான். பாதிக்கப்பட்ட கூட இருப்போம், கடைசி வரைக்கும் இருப்போம். நாளைக்கு இது யாருக்கும் ஆகும் நம்ம பார்த்துப்போம். அதுக்கு தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிக்கிறோம், அதுக்கு தான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறோம். இந்த அரசு இதை பண்ணலை, இதை செய்யணும் அப்படின்னு வலியுறுத்துவோம், இல்லை அதை சுட்டி காட்டுவோம். அப்படிலாம் கிடையாது.
நீங்கள் எது பண்ணாலும் நாங்கள் அதுக்கு மேலே பண்ணணும். அதுதான். ஏன்னா டிவியில் வரணும்ல, நியூஸ் ஆகணும்ல, சோசியல் மீடியாவில் வரணும்ல, அதுதானே முக்கியம்.
தைரியமா இருங்கம்மா.
இன்னொரு விஷயம், அரெஸ்ட் பண்ணப்பட்ட காவல் அதிகாரியோட குடும்பம் வந்து தர்ணா பண்ணாங்க. நியாயம் வேணும், நீதி வேணும், எங்கள் குடும்பத்தை மட்டும் இப்படி விட்டீங்களே, நாங்கள் என்ன தெரிஞ்சால் பண்ணோம், மேலதிகாரி சொல்லி தானே பண்ணோம், இது எந்த விதத்தில் நியாயம்னு அவங்க நியாயத்தை கேட்டாங்க. நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், இன்றைக்கி நம்ம நிம்மதியாக தூங்குறோம், நிம்மதியாக இருக்கிறோன்னா அதில் முக்கியமான பங்கு காவல்துறை பங்கு. நம்ம அதை மறுத்துட முடியாது. இன்றைக்கி பெண் காவலர்கள் ரோட்டில் டிராஃபிக் ஜாமில் வெயிலில் நமக்கு ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, நம்மளை பார்த்துக்கணும்னு வெயிலில் நிற்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக காவலர்கள் நம்ம வீட்டுக்கு போய் சேரணும்னு தெருக்கு தெரு நின்று எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்காக எளிய மக்களை அடித்து இந்த மாதிரி பண்ணால் நம்ம அப்படியே ஏற்றுக்கணுமா? அப்படி இருக்கிறாங்கன்னு பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ஒரு செயல், இந்த மாதிரி கொலை, இந்த மாதிரி அடித்தடி எல்லாமே எளிய மக்கள் மேலே நடக்குது. பணக்காரனுக்கு நடந்த கதையே இல்லையே. ஏன் அது அப்படி நடக்குது? எளிய மக்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அலட்சியமா? அவங்ககிட்ட தான் உங்கள் அதிகாரத்தை காட்டுவீங்களா? அவங்க எல்லாம் நல்லது பண்ணுறாங்க, ஒரு சில பேர் இப்படி பண்ணுறாங்க, அதனால் அதை விட்டுருமா? அப்படி செய்ய முடியாதுல்ல. யார் பண்ணாலும் தப்பு தப்பு தானே. கொலை யார் பண்ணாலும் கொலை தானே. இந்த வீடியோ பார்த்தீங்களா, இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாங்க. நமக்கு அவங்க தான் உறுதுணையாக இருக்கிறாங்க. நமக்கு ஒரு பொருள் திருடு போச்சு, நமக்கு ஒரு பிரச்சனை, அங்கே தான் போகிறோம், அவங்க தான் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க, அவங்க தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால இப்படி பண்ணிட்டா நம்ம பொறுத்துன்னு போயிட முடியுமா? அதை விட்டுற முடியுமா? அவங்க குடும்பம் சொல்கிறாங்க, நாங்களாக பண்ணோம், மேலதிகாரி சொல்கிறாங்க அதை செய்கிறோம் அப்படின்னா, மேலதிகாரி சொன்னதுக்காக இப்படி அடித்து கொன்ற முடியுமா? சொன்னாங்கன்றதை கொலை பண்ண முடியுமா? அந்த கொலையை நியாயப்படுத்த முடியுமா? இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டார், உங்களுக்கு நியாயம் வேணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இந்த குடும்பம் என்ன ஆகுது, அந்த 6 பேர் குடும்பம் என்ன ஆகுதுன்னா, இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பண்ணலைன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டு வெளில வர போகிறீங்க. எது நியாயமோ எது நேர்மையோ அது நடக்க போகுது. ஆனால் இறந்து போயிட்டானே ஒரு மனுஷன், செத்து போயிட்டானே, அவன் குடும்பத்துக்கு என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு அது கோர்ட்டுக்கு போய் வாதாடி திரும்ப வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தப்பு பண்ணல நிரூபிச்சு, நீங்கள் என்ன நிரூபித்தாலும் என்ன பண்ணாலும் எந்த கோர்ட்டுக்கு போனால் எங்கே போனாலும் இறந்து போனால் திரும்ப வருவானே? இந்த அடி வாங்கின வீடியோ அவங்க குடும்பத்தில் பார்த்தா அவங்க கண்ணில் ரத்தம் வராத? இதை நீங்கள் பார்க்குறீங்களே, உங்கள் குழந்தைக்கு, உங்கள் பையனுக்கு, உங்கள் நாளைக்கு உங்கள் சொந்தக்காரர் இப்படி யாராவது அடிச்சா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? எல்லாரும் நம்ம எல்லா காவலர் அப்படின்னு சொல்ல வரல. இப்படி பண்ணுற காவலருக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியுது? மேலதிகாரி சொன்னான்றது அடிச்சு கொண்டுடுவீங்களா? அந்த மேலதிகாரி யார் சொல்லுங்கள், அவர் சொன்னார் தான் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு போங்க. நிரூபிங்க, உங்க மேலே தப்புல நிரூபிங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு இருக்குது. தண்டனையாக கொடுத்தாலும் திரும்ப ஜெயிலேருந்து திரும்ப வருவீங்க, உங்கள் குடும்பத்தை பார்க்க வருவீங்க. இறந்து போயிட்டேன்னு ஒரு மனுஷன் திரும்ப வருவானே? எல்லாருக்குமே தெரியும். போலீஸ் ஸ்டேஷனில் போன அத்தனை பேருக்கு தெரியும் அவங்க ஒரு எளிய மக்களை எப்படி நடத்துகிறாங்க, பணம் இருக்கிறவனை எப்படி நடத்துகிறாங்க நமக்கு தெரியும். இந்த ஊரா நீ இந்த ஏரியாவா அப்போனா உன்கிட்ட பேசுகிற விதமே வேறையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச காவல் அதிகாரி ஜாதி வெறி பிடிச்ச எத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் சொல்லு. ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சில பேர் எளிய மக்களை பார்த்து வேற ஒரு விஷயத்தில் இப்படி பண்ணுறதுனால அவங்கள வந்து எல்லாரும் கரெக்டாக இருக்கிறாங்க, உங்களுக்காக உழைக்கிறோம், மேலதிகாரி சொன்னதான் செய்கிறோன்னா விட்டுற முடியுமா? இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.